வணக்கம் நண்பர்களே. அடுத்த வரிகளை பார்ப்போம். ஆனால் அன்பை கண்டு பயந்து அன்பின் ஆறுதலையும் ஆனந்தத்தையும் மட்டும் நாடுவீர்கள் என்றால் நீங்கள் உங்கள் நிர்வாணத்தை மறைத்துக்கொண்டு அவனது அறுவடை களத்தை விட்டு வெளியேறுவது நல்லது. ரொம்ப அழகான முக்கியமான வரி. நம் எல்லோரிடமும் அன்பு நிறைய இருக்கு. நமக்கும் அன்பு நிறைய தேவைப்படுது. ஆனால் பொதுவாக நாம் நினைப்பது என்னன்னா, நம்மிடம் இருக்கும் அன்பை பகிர்ந்து கொள்ள சரியான தகுதியான நபர்கள் இல்லைன்னு நினைக்கிறோம். நாம் எல்லாருமே அன்பு செலுத்துவதற்கு தகுதியான ஆட்களை தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு வேலைக்கு ஆளை தேர்ந்தெடுக்க முடியும், திருமணம் செய்து கொள்ளணும்னா கூட ஆளை கண்டுபிடிக்க முடியும், ஜாதகம் பார்த்து வேற யார்கிட்டயாவது கருத்து கேட்டு முடிவு செய்ய முடியும். அன்பு செலுத்துவது எப்படின்னு எப்படி நம்ம தீர்மானிக்க முடியும்? யாரிடம் அன்பு செலுத்துவதுன்னு எப்படி நம்மளுக்கு தெரியும்? இது ஒரு ஒரு சிக்கலான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நம்ம சுயநினைவோட தேர்ந்தெடுக்கவே முடியாது. அன்பு நம்மளை வந்து சேரும், நாம் அதை அனுமதிக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதே சமயம் அது வரும்போது நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் எழும். அதை எப்படி கடந்து சொல்கிறோங்கிறது நம்மளுடைய பக்குவத்தை பொறுத்தது, நம்முடைய தேடலை பொறுத்தது. அதான் சொல்கிறார் இங்கே, ஆறுதலையும் ஆனந்தத்தையும் மட்டும் தேடினோம்னா நாம் அன்பை புரிந்து கொள்ளவே முடியாது, அதை முழுவதுமாக என்ஜாய் பண்ண முடியாது, ஏற்றுக்கொள்ள மு முடியாது நம்மால். ஏன்னா அன்பு என்பது பொறுப்பு. பொறுப்பு என்பது இன்னொருவர் மீது அக்கறை கொள்வது. அக்கறை கொள்ளும்போது அவருடைய மகிழ்ச்சி, துக்கம் இரண்டிலும் நாம் பங்கு கொள்கிறோம், கலந்து கொள்கிறோன்னு பொருள். இல்லை உன்னோட மகிழ்ச்சி மட்டும்தான் எனக்கு வேணும், எனக்கு உன்னோட துக்கம் எனக்கு வேண்டான்னா, அப்புறம் துக்கம் இருக்கும்போது அவர் எங்கே போவார்? நமக்கு துக்கம் நிகழ்ந்தால் நாம் எங்கே போவோம்? அதை தான் அதை நாம் புரிஞ்சிக்கணும். நான் என்னுடைய அனுபவத்தில் நான் புரிந்து கொண்ட விதத்தில் சொல்வது என்னன்னா, சேர்ந்து துக்கப்படுபவர்கள் வந்து ஒரு ஆழமான பிணைப்பை உருவாக்கி கொள்வார்கள். ஏன்னா ஒரு கஷ்டப்படும் போது தனியாக கஷ்டப்படுறோம், எங்கே போகணும்னு தெரில, ஒரு ஒரு வேலை தேடி ஒரு வெளியூர் போகிறோம்னே வைங்களேன். அங்கே போய் நம்ம எந்த இடத்துக்கு போகணும், எங்கே போகணும், யாரை பார்க்கணும், எந்த பஸ்ஸில் போகணும், எங்கே சாப்பிட்லாம், எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அப்போது யாராவது ஒருவர் கூட இருந்தாங்கன்னா இயல்பாகவே அவங்க மேலே ஒரு பிடிப்பு உருவாகும். ஏன்னா நம்ம தனியாக அலைய வேண்டியது கிடையாது இல்லையா? அட்லீஸ்ட் கூட ஒருவர் இருக்கார். அவர் சிலதெல்லாம் கேட்டு சொல்லுவார், அவர் கருத்து சொல்லுவார், நம்முடைய அந்த கவலையில் கொஞ்சம் பங்கு போட்டு கொள்ளுவாங்க. அதே போல் ஒருவர் வாழ்க்கை முழுா வந்தால் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்போது அவரிடம் நாம் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொள்ளணும், துக்கத்தையும் பகிர்ந்து கொள்ளணும். அவருடைய துக்கத்தையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து அன்பு முழுமையடையும். அன்பை நாம் முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியும். அப்போது நாம் வெறும் மகிழ்ச்சியை மட்டும்தான் விரும்பணும் அப்படின்னா நாம் உண்மையான அன்பை ரசிக்கவே முடியாது. அது அன்புனா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம மகிழ்ச்சியாக இருப்பது போல் நம்ம வெளியில் காட்டிக்குவோம். ஏன்னா மகிழ்ச்சியை தேடி தான் அன்பை நாடி செல்கிறோம். ஸோ நான் மகிழ்ச்சியாக இருப்பது போல் பாவனை செய்வோம். அதன் பின் பருவங்களற்ற உலகில் நீங்கள் சிரிப்பீர்கள், ஆனால் எல்லா சிரிப்பையும் அல்ல. அழுவீர்கள், ஆனால் நீங்கள் சிந்துவது எல்லா கண்ணீரையும் அல்ல. நம்முடைய சிரிப்புலையும் சரி துக்கத்திலையும் சரி ஆழமே இருக்காது அன்பு இல்லைன்னா. ஏன்னா மகிழ்ச்சி கொஞ்ச நேரத்தில் சலிச்சு போயிடும், திகட்டி போயிடும். அது நிறைவுறும்போது துக்கம் தானாக வந்து சேரும். அப்போ நம்ம மகிழ்ச்சிக்காக மட்டும் அன்பை தேடிட்டு இருந்தோம்னா என்ன பண்ணுவோம்னா திருப்பியும் இன்னொரு அன்பை தேடுவோம். பலரும் வந்து இதன் அடிப்படையில் தான் வந்து காதல் காமம்னு போய் சிக்கிக்கிறாங்க. ஆனால் அன்பு என்பது காதலோ காமமோ கிடையாது. காதலிலும் காமத்திலும் உடல் ஈர்ப்பு தான் முக்கியமாக இருக்கு. அன்பில் உடல் என்பது முக்கியம் கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அது வந்து ஒரு முழுமையாக ஒருவரை ஏற்றுக்கொள்வது. ஆனால் அதே சமயம் அப்படிப்பட்ட சூழலையும் கூட நாம் மகிழ்ச்சியை மட்டுமே பகிர்ந்து கொள்ள முனையலாம். நண்ப நண்பர்கள் இருக்காங்கன்னா நண்பர்களிடம் இருப்பதும் ஒரு ஆழமான அன்பு தான். அப்போ ஒரு நண்பரிடம் மகிழ்ச்சியை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வோம், துக்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னா நம்ம நட்பை நம்மால் உணரவே முடியாது. இது வாழ்வின் ஒரு பகுதி. அதாவது ஒரு பக்கமே இருக்கும் நாணயம் என்பதே கிடையாது. யோசிச்சு பாருங்க. ஒரு ரூபா காயின் இருக்குது அப்படின்னா அது இரண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம்தான் இருக்குது, இன்னொரு பக்கமே இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட காய அந்த நாணயத்தால் ஏதாவது பயன் இருக்குமா? அதை போல தான் அன்பு என்று வரும்போது நாம் எதையும் தேர்ந்தெடுக்க முடியாது, எல்லாவற்றையும் தேர்ந்தெடுக்கணும். இது ரொம்பவும் முக்கியமான வரிகளில் ஒன்று. பொறுமையாக சிந்தித்து பாருங்கள். நன்றி.